வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆஞ்சநேயர் பற்றி தாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தோம்னா நாம செய்யற அனைத்து செயல்களுமே வெற்றியாக முடியும்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுவது ஏன்னு தெரியுமா? அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணுமா? இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நித்திய சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அனுமன் பார்த்தீங்கன்னா இன்றுமே நம்மோடு தான் சூட்சம வடிவில் வாழும் தெய்வம்னே சொல்லலாங்க. இவரை நாம் மனமுருகி வேண்டினாலே போதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ராம ஜெயத்தியம் உச்சரித்தாலே அதே இடத்துல வந்து பிரத்யட்சமாக தோன்றி அருள் புரியக்கூடியவர் தான் இந்த அனுமனுமே. வெற்றியும் வீரத்தின் அடையாளமாக தான் விளங்கக்கூடிய தெய்வமாக தான் அனுமன் இருக்கிறாரு. சனி பிடிக்காதவங்க யாரும் இல்லைன்னே சொல்லலாங்க. அனுமனை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சனியினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபடலாங்க. உங்களுடைய எதிரிகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு கடவுள் தான் அந்த அனுமனும். அனுமனை வழிபட்டால் பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க முடியாதுன்னே சொல்லலாங்க. இவர் பார்த்தீங்கன்னா பலருடைய தீவிர பக்தர்களாகவும் இருக்கிறாங்க. பிரிந்திருந்த ராமரையுமே சீதையுமே ஒன்று சேர்த்து வைத்ததோட மட்டும் இல்லைங்க, ராமருடைய போரில் வெற்றி பெற்று சீதையை மீட்க முக்கிய பங்கு ஆற்றியவரும் இவர் தாங்க. இதனால இவரை வழிபட்டால் பக்தர்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கும் வெற்றி குவின்னு பலருடைய நம்பிக்கைன்னே சொல்லலாம். தீவிர ராம பக்தரான ஆஞ்சநேயரும் பார்த்தீங்கன்னா ராமருடைய வாயிலேயே சிரஞ்சீவி வரம் பெற்றிருக்காரு. பக்தி, வீரம், பேச்சுத்திறன், சேவைன்னு உதாரணமாக சொல்லப்படுவார் வீர ஆஞ்சநேயருமே. இவரை வழிபடுவங்களுக்கும் எந்த துன்பமும் ஏற்படாதுன்னு சொல்லலாங்க. அனுமனை நீங்க மனதால நினைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட இக்கட்டான சூழலிலுமே உங்களுக்கு வெற்றியான காரியமாக முடிந்து விடுங்க. அனுமனை வழிபடுவங்க ஆரோக்கிய பலத்துடன் வாழ்வதோடு இல்லைங்க, இறுதி காலத்துல பார்த்தீங்கன்னா ராமருடைய அருளால முக்தி அடைவாங்களாம். அனுமனை வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா சிவனையுமே பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அஞ்சனா தேவிக்குமே வாயு பகவானுக்கு மகனாக அவதரித்தவர் தான் இந்த ஆஞ்சநேயருமே. குழந்தையாக இருந்தபோது பார்த்தீங்கன்னா வானில தோற்றமளித்த சூரியனை பலன்னு நினைச்சு கொண்டு எட்டி பிடிக்க எண்ணிருக்காரு. புத்திரனாக இருப்பதால எட்டி பிடிக்க எகிரி குதித்த வேகத்திலேயே பார்த்தீங்கன்னா வானில பறக்க தொடங்கியிருக்காரு. சூரியனையே விழுங்குவதாக வாயு புத்திரன் பறந்து செல்வதை பார்த்து தேவர்கள் அனைவருமே திகைத்து போய் நின்றிருக்காங்க. தாங்க இந்திரனுமே தன் வஜ்ராயுதத்தை கொண்டு வீசி ஆஞ்சநேயரை தாக்கினாரு. அதுல அவரது தாடை ஒடுங்கியதுங்க. இதன் காரணமாக தான் நீங்க பார்த்தீங்கன்னா சுந்தரன் என்ற இயற்பெயர் கொண்ட ஆஞ்சநேயருமே அனுமன் என்று அழைக்கப்படுறாரு.
அனுமனாக இருந்த ஆஞ்சநேயரும் பார்த்தீங்கன்னா சூரியனை பிடிப்பதற்காக தான் வானல பறந்து சென்றுட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல ராகு கிரகமும் சூரியனை பிடித்து கிரகணம் உண்டு பண்ணுவதற்காக நகர்ந்து கொண்டு இருந்துச்சாம். அதனால ராகுவால ஆஞ்சநேயருடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம இருந்திருக்கு. இதனால சூரியனை பிடிக்க ராகுவால அப்போது இயலாமல் போய்விட்டுச்சுங்க. பல அனுமனின் வீர தீரத்தை கண்ட ராகு பகவானுமே மகிழ்ந்து அனுமனுக்கு வரம் அளித்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா தனக்கு உகந்த தானியமான உளுந்தால வடை செய்து அதனை தான் உடல் போல வளைத்து இருக்கும்படி செய்து எவர் ஒருவர் வந்து அனுமனுக்கு சாத்தி வழிபடுறாங்களோ அவர்களுக்கு எந்த காலத்திலும் பார்த்தீங்கன்னா பிடிப்பதில்லை எனமோ தன்னால் வரும் தோஷங்களை யாவும் நிவர்த்தியாகிவிடணும் ராகு பகவான் வந்து அனுமனுக்கு வரம் கொடுத்து வாழ்த்தியிருக்காரு. அதனால தாங்க அனுமனுக்கு உளுந்து வடையை பார்த்தீங்கன்னா 54, 108, 1008 என்ற எண்ணிக்கையில மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா ராகுவால ஏற்படக்கூடிய கேடு பலன்களும் குறையுங்க. உடல் வலிமைக்கு உதாரணமாக நாம் அனுமனை சொல்லலாங்க. உடல் வலிமை பெற நினைச்சிங்கன்னா அனுமனை தொடர்ந்து வணங்கி வாங்க. அனுமனை வழிபட்டால் பார்த்தீங்கன்னா மக்கட்பேறு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றை சிறந்து விளங்கலாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டிங்கன்னா மனதில் உள்ள சங்கடங்கள் தீருங்க. தொழில் அபிவிருத்தி அடைவதோடு மட்டும் இல்லைங்க, குடும்ப கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நோய்கள் விலகியும் ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுங்க. கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். கிரக தோஷங்களிலிருந்து விலகும். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருப்பதால ஆஞ்சநேயரை நீங்க எந்த நாட்களிலுமும் வழிபடலாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழனும் சனிக்கிழமையில அனுமனை வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்களை பெற முடியும். இந்த கிழமைகளை நீங்க அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை, துளசி மாலை சாற்றி இல்லைன்னா வெண்ணெய் நெய்வேத்தியமாக செய்து வழிபடலாம். தீபம் ஏற்றியோ அனுமனை காயத்ரி மந்திரங்களை துதித்து வழிபடணுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட சிறப்பான பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு தன்னிடம் உள்ள எல்லா ஆற்றலையுமே கொடுத்து மனதில் வலிமையை ஏற்படுத்தக்கூடியவர் தாங்க இந்த ஆஞ்சநேயருமே. ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தோம்னா நம்மளுடைய மன வலிமையும் அதிகரிக்குங்க. வாயுனுடைய புத்திரன் என்பதால பார்த்தீங்கன்னா காற்றோடு காற்றாக கலந்து எங்கும் நிறைந்து நம்மை காப்பதாக நம்புகிறோம். பலவித தோற்றங்களை தான் காட்சியளிக்கும் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா தலம், மூர்த்தி, தீர்த்தன்னு மூன்று வகையில வரப்பிரசாதமாக இருந்து மக்களுக்கு அருள் வழங்குறாரு. சேவை செய்வதற்காகவே அவதாரம் எடுத்தவர் தான் இந்த ஆஞ்சநேயருமே. மகாவிஷ்ணுவுடைய ராம அவதாரத்தை எடுத்தபோது பார்த்தீங்கன்னா அவருக்கு சேவை செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு ஆஞ்சநேயரும் வாழ்ந்திருக்காரு.
இதனால் தான் ராமபிரானுக்கு எங்கெல்லாம் ஆலயம் இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியும் அமைச்சிருக்காங்க. இந்தியாவை விட பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் தாங்க ஆஞ்சநேயருக்கு அதிகமான கோவில்கள் இருக்குதுங்க. ராம அவதாரம் நிறைவு பெற்றுவிட்ட போதிலும் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருமே இன்னமும் சிரஞ்சீவியாக தான் இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறாங்க. அதனால தாங்க ராமாயண சொற்பொழிவுகளும் ராமகீர்த்தனம் நடக்கும் இடங்களில் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்து ஸ்ரீராம தியானத்தில் தன்னை அர்ப்பணித்து கொள்வார்னு சொல்வாங்க. ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே ஆஞ்சநேயர் இருப்பாராம். அந்த வகையில் யார் ஒருவர் ராமநாமத்தை ஜெபிக்கிறீங்களோ அவர்களிடம்தான் ஆஞ்சநேயர் நெருங்கி விடுவார்னு சொல்வாங்க. இறை அவதாரங்களில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு மட்டும்தாங்க இந்த தனிச்சிறப்பு இருக்குதுங்க. வைணவ தலங்களை வழிபாடு செய்யும் போது பார்த்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வரணும். ஆஞ்சநேயர் வழிபாட்டில் ஒவ்வொரு விஷயத்திலுமே பார்த்தீங்கன்னா அர்த்தம் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடும் போது வடைமாலை சாற்றி வழிபடுவதா வழக்கமாக இருக்குதுங்க. எப்போது பார்த்தீங்கன்னா ராமருக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்படவிடக்கூடாதுன்னு தான் உளுந்த தானியத்தில் அஞ்சனா தேவியுமே வடை தயாரித்து கொடுத்துருக்காங்க. இதனால் தாங்க ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வடைமாலை சாற்றும் பழக்கமும் ஏற்பட்டிருக்குது. வெற்றிலை மாலை வழிபாடு, வெண்ணெய் காப்பு அலங்காரம்னு பக்தர்களால் ஆஞ்சநேயருக்கு விரும்பி செய்யப்படக்கூடிய பூஜைன்னே சொல்லலாம். இலங்கை அசோகவனத்தில் பார்த்தீங்கன்னா தன்னை சந்திக்க வந்த அனுமனை வாழ்த்தி அருகில் இருக்கக்கூடிய வெற்றிலையை பறித்து சீதையும் மாலையாக அணிவித்திருக்காங்க. அன்று முதல் தான் ஆஞ்சநேயருக்குமே வெற்றிலை மாலை அணிவிப்பது வழக்கமாகி விட்டது. சனி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீராம ஜெயம் கூறி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றி வழிபட்டால் பலன்கள் கிடைக்குங்க. ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வாழதா சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. குங்குமம் பொட்டு வைத்து 48 நாட்கள் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உரிய பலனை நீங்கள் பெறலாங்க. நவகிரக வழிபாடுக்கு இது நிகராக சொல்லப்படுதுங்க. மனதில் தாங்க முடியாத அளவுக்கு வேதனை இருக்குதா, ஆஞ்சநேயருடைய சிறப்பான சுந்தர காண்டத்தை படித்தீங்கன்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பாரம் படிப்படியாக குறையுங்க. துன்பங்கள் தூசியாக பறந்தோடி விடுங்க. அவரை நினைத்தாலே போதுங்க, புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வ வரும்னு சொல்லுவாங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா காலையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் இருந்துச்சுன்னா அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போய் ஆஞ்சநேயரை வழிபட்டு உங்களுடைய பணிகளை செய்து வந்தீங்கன்னா நீங்கள் செய்கின்ற பணி பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே வெற்றியாக அமையுங்க. 13 முடிச்சுள்ள அனுமன் விரத கயிறை கையில் கட்டி கொண்டீங்கன்னா உங்களது எல்லா முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா இடையூறு இல்லாமல் நிறைவேறுங்க.
ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா சன்னதி முன்னாடி நின்று அவரது மூல மந்திரமாக இருக்கக்கூடிய 9 தடவை சொல்லி நீங்கள் வழிபட்டாலே போதுங்க, வாழ்வில் மறுமலர்ச்சி உண்டாகுங்க. கடுமையான வியாதிகளில் இருந்து நீங்கள் விடுபட முடியும். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா பணிவின் அணிகலனாகவும் ராஜதந்திரத்தில் சாமர்த்தியசாலியாகவும் வாக்கு சாத்தியத்தில் பார்த்தீங்கன்னா வல்லவராகவும் இருக்கக்கூடியவர். யார் ஒருவர் வந்து தொடர்ந்து அனுமனை வழிபட்டு வந்தீங்கன்னா இத்தனை சிறப்புகளும் நமக்கு நிச்சயம் வந்து சேருங்க. பதிவில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுவதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணுமா?
நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.